உயர்குலத்தில் பிறந்து வளர்ந்து கணவனே கண்கண்ட தெய்வம் என்று அவன் கரம் பற்றியவளை விட்டு வேறு ஒருத்தியை நாட அவள் கணவனுக்கு எப்படி மனம் வந்தது? ஏதோ ஒரு பெண்ணிடம் மயங்கி பொன் பொருளை எல்லாம் இழந்து வந்த கணவனை இன்முகத்தோடு எப்படி இவளால் ஏற்றுக்கொள்ள முடிந்தது? எந்த நம்பிக்கையில் துன்பத்தில் மட்டும் தன்னை நாடிய கணவனை பற்றுக்கோலாக கொண்டு வேறு ஊருக்கு பஞ்சம் பிழைக்க செல்ல ஒப்புக்கொண்டாள் இவள்? இவை அனைத்துக்கும் உச்சம் கணவன் இறந்தான் என்று கேட்டவுடன் ஒட்டேன் அரசோடு மதுரையை எரிப்பேன் என்றவள் ஏன் கணவன் மாதவியுடன் இருக்கிறான் என்று தெரிந்தும் அவனிடம் தனக்கான நியாயம் கோரவில்லை? என்ன பதி தர்மமோ? மணவாழ்வில் துரோகத்தையும் சுயநலத்தையும் அனுபவித்து காலத்தால் வஞ்சிக்கப்பட்டு உயிர் நீத்த பெண்ணுக்கு இறுதியில் பத்தினி என்ற பெயரும் நாட்டில் ஆங்காங்கே எழுப்பப்பட்ட கோயில்களும் தான் மிச்சம். மாதங்கியின் எண்ண ஓட்டத்தை அறிந்தால் கருவறையில் அமர்ந்திருக்கும் தேவி, என் கணவனை பற்றி நீ எப்படி அவ்வாறு நினைக்கலாம் என்று இவளையும் மதுரையை எரித்தது போல் எரித்து விடுவாளோ என்னவோ.